பாதுகாப்பு விதிகளை மீறும் ராகுல் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என எச்சரிக்கை. காங்கிரஸ் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அவ்வப்போது பல்வேறு நடைப்பயணங்களை மேற்கொண்டு வருகிறார். மேலும் வெளிநாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். ராகுல் காந்தி இந்த பயணங்களின் போது பாதுகாப்பு விதிகளை மீறுவதாக மத்திய பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிற்கு மத்திய பாதுகாப்பு படை எழுதியுள்ள கடிதத்தில், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் விஐபி பாதுகாப்பு பிரிவு இசட் பிளஸ் ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. மேலும் மேம்பட்ட பாதுகாப்பு இணைப்பின் ஒரு பகுதியாக ராகுல் காந்தி பார்வையிட வேண்டிய இடங்களை இந்த மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் விஐபி பாதுகாப்பு பிரிவு இசட் பிளஸ் ஆயுதமேந்திய போலீஸ் முன்கூட்டியே உளவு பார்க்கின்றது. ஆனால் ராகுல் காந்தி தன் உள்நாட்டு பயணங்களின் போதும் வெளிநாட்டு பயணங்களின் போதும் பல முறை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியுள்ளார். இது அவருடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே எதிர்காலத்தில் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்ள சிஆர்பிஎஃப் வலியுறுத்துகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.